ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 2 வாரங்களுக்குள்ள என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்கக்கூடியது கும்பம் ராசி. பொதுவாக புதிதாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா அந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலே கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் இருக்கும். மேலும் இறுதியில் கூட இருக்கலாம், இல்லைன்னா மத்தியில் கூட கிரகநிலைகளுடைய மாற்றம் இருக்கும். ஸோ எந்த கிரகம் எப்போ மாறுறாங்களோ அதை வைத்து நமக்கு பலன்களானது மாறுபாடு அடையும். அப்படி பார்க்கையில் இந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் 2 வாரங்களுக்குள்ள பல மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. அதாவது கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய முற்பகுதி கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. ஆனால் பிற்பாதி உங்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு சில நேரங்களில் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா அதை மட்டும் நல்லா யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுங்க, அதுதான் நல்லது. உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் அப்படிதான், வேறு வேலைக்கு முயற்சிக்கிறது பாதிப்பை தான் ஏற்படுத்தும். ஸோ எப்போதும் என்ன செய்துட்டு இருக்கீங்களோ அதை தொடர்ந்து செய்கிறதுக்கு பாருங்கள், அது ரொம்பவே நல்லது. மேலும் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் அப்படின்றது கிடைக்கல அப்படின்னாலுமே ஓரளவுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இன்னும் இருக்குது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ பணவரவு சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய பிற்பாதி உங்களுக்கு நல்ல வருமானம் வந்து அதிகரிக்கும். மேலும் கும்பராசி நேயர்களுடைய பொருளாதார நிலையில் நல்ல ஒரு மேம்பாடு, முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே இந்த வாரத்தினுடைய பிற்பாதியில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே வீண் விவாதங்களானது அப்பப்போ ஏற்படலாம். ஸோ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பொறுமையாக இருப்பது இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லது. ஸோ கும்பராசி நேயர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த வழிமுறைகளை இந்த காலகட்டங்களை நீங்கள் பின்பற்றிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களும் இந்த வாரம் வேறு வேலைக்கு முயற்சிக்கிறத முழுமையாக நீங்கள் தவிர்க்க பாருங்கள். வியாபாரம் உங்களுக்கு சுமாராக இருந்தாலுமே கூட லாபம் அப்படின்றது ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டே தான் இருக்கும். கடையை புதிய இடத்துக்கு மாற்ற நினைக்கக்கூடியவர்களாம் அதற்கான முயற்சிகளில் இந்த காலகட்டங்களில் ஈடுபடலாம். ஸோ நல்லபடியான ஒரு மாற்றம் கிடைக்கும். உடல்நலம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கும்பராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா மன அளவில் உங்களுக்கு சோர்வுகளானது ஏற்படும் ஆரோக்கியத்தில், அதனால் நல்ல அக்கறை வந்து எடுத்துக்கோங்க. அதே போல் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதா இருக்கீங்க அப்படின்னா அதையும் நல்லா ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். அதே போல் மற்றவங்களோட வரக்கூடிய வாரங்களில் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அந்த பேசும்பொழுது வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. சனி பகவான் மீன ராசிக்கு மாறக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால கும்பராசி நேயர்களே புதுவிதமான மாற்றங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படலாம். மேலும் இந்த வாரத்தில் புதுவிதமான முதலீடுகளை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஏற்கனவே ஏதாவது முதலீடுகள் செய்திருக்கீங்க அப்படின்னா அதில் மட்டும் முழுமையான கவனத்தை செலுத்திட்டு வாங்க. கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களோட நீங்கள் அனுசரித்து போகணும். இல்லைனா வந்து பெரிய அளவில் பிரிவுகளானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
மேலும் சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில இருந்து 2வது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ கடந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய விஷயங்களை விட அடுத்த வாரங்களில் இன்னுமே வந்து கூடுதலான பிரச்சனைகள்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது இந்த ஜூலை மாதத்தினுடைய 2வது வாரத்துலலாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஜீரணம், மூட்டு வலி, தலைவலி இது போன்ற பிரச்சனைகளை பற்றிலாம் நீங்கள் வந்து கவனிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னா அதெல்லாம் அலட்சியமாக வந்து பார்க்காதீங்க. ஏன்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஸோ வாழ்க்கையினுடைய முக்கியத்துவத்தை வந்து புரிஞ்சிக்கிறதுக்கு இதை எல்லாத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய முயற்சிகளை வந்து எடுங்க. அப்போ தான் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளை பார்த்து உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களும் உங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கவனம் செலுத்துங்க. மேலும் நீங்கள் அவங்களையும் வந்து ஊக்குவிக்கணும். அப்போ தான் அவங்களும் அவங்களுடைய விஷயங்களை எல்லாம் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் இருந்து 5வது வீட்டில் வந்து இருக்கிறாரு. ஸோ இந்த வாரம் நிதிநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு பெருமளவில் வந்து மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதனால் நிதியிலலாம் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய பணத்தை எல்லா வகையிலையுமே சேமிக்கிறதுக்கான முயற்சிகளில் வந்து ஈடுபடுவீங்க. உங்களால் சேமிக்கவும் முடியும். ஸோ இந்த நேரம் நிதி நிலையில் உங்களை வலுப்படுத்திக்கிறதுக்கு, உங்களுடைய நிதி பக்கத்தில் வலுப்படுத்துறதுக்கு பெரிய முடிவுகளை வந்து எடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அப்படி ஒரு வேளை நீங்கள் ஏதாவது முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா எந்த முடிவாக இருந்தாலுமே அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு மட்டும் எடுக்காதீங்க. பொறுமையோட நல்ல ஒரு புரிதலோட நீங்கள் முடிவு வந்து எடுக்கணும். அப்போ தான் அது வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வாரங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ அது பார்த்தீங்கன்னா உங்களை மட்டும் கிடையாதுங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களையும் ரொம்பவே வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வந்து உதவும். அதனால் குடும்ப உறுப்பினர்களோடு நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்க கூட சந்தோஷமாக இருக்கிறதுக்கான முறைகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் நேரத்தை வந்து ஒதுக்குங்க. ஸோ இதனால் உங்களுடைய பெற்றோர்கள்ட்ட இருந்து அன்பு, பாசம் எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அதுக்கான பலன்களை நம்ம அப்போ தான் வந்து பார்க்க முடியும். அதனால் வரக்கூடிய வாரம் முழுக்க நீங்கள் வந்து உங்களுடைய அன்பானவர்கள்ட்ட நேரத்தை வந்து செலவீடு செய்யுங்க. பணியிடத்துலையும் பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தினவர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போகணும். அதாவது கொஞ்சம் டிஸ்டன்ஸை கீப்பப் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த டைமில் அவங்கள காதலிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கூட ஏற்படலாம். அதெல்லாம் முழுக்க முழுக்க நீங்கள் தவிர்க்க பாருங்கள். ஏன்னா அட்ராக்ஷன்ற பேரில் நிறைய விஷயங்கள் இப்போ வந்து நடந்துடுது. ஸோ இல்லை அப்படின்னா அது உங்களுடைய நல்ல பேரை கண்டிப்பாக டேமேஜ் பண்ணிடும். அதனால் தெளிவாக இருந்துக்கோங்க. ரொம்ப நாளாக நீங்கள் காப்பாற்றிட்டு வரக்கூடிய உங்கள் நல்ல பேருக்கு வந்து இப்போ களங்கம் ஏற்பட்டுடும். ஸோ நல்ல பேர் எடுக்கிறது மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். ஒரு கெட்ட பேர் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு தவறு தான் உங்களுடைய பேரையே வந்து கெடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஜூலை மாதத்தினுடைய அந்த 2 வாரங்களுக்குள்ளே உங்களுடைய நல்ல பேருக்கு களங்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முழுமையாக வந்து கவனமாக இருங்க. ஒருவேளை கும்பராசினியர்கள் ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா பெண்களிடத்து வந்து கவனமாக இருங்க. கெஸ் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா ஆண்களிடத்தை வந்து கவனமாக இருந்துக்கோங்க. இது 2 பேருக்குமே வந்து நல்லது கிடையாது. அதனால் இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களை பின்னாடி வருத்தப்படுற மாதிரி வந்து நடந்துடும். ஸோ எல்லாத்தையும் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுங்கள். பின்னாடி வந்து கஷ்டப்படுற அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. குடும்ப விஷயங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய வாரம் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் தங்கிக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதாவது வேலை விஷயமா நீங்கள் வெளியில் போய் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இந்த டைமில் குடும்ப உறுப்பினர்களை சந்திக்கிறதுக்கு நீங்கள் வெளியில் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இந்த நேரத்தில் அவங்க உணர்ச்சி ரீதியாக வலிமையாக வந்து உணருவாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து சந்திக்காமல் இருக்கிறவங்கள சந்திக்கும் பொழுது உணர்ச்சி பூர்வமான விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். ஸோ வரக்கூடிய 2 வாரங்களில் முழுமையாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய மகிழ்ச்சி அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் வீட்டில் சமைத்த உணவுகளை நீங்கள் சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில் ஒவ்வொருவருமே அந்த வீட்டினுடைய சூழ்நிலைகளை வந்து நீங்கள் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அது பார்த்திங்கன்னா உங்களை இன்னுமே வந்து வலிமையாக வந்து வச்சுருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ நம்ம என்ன தான் வேலைக்காக வெளியில் இருந்தாலுமே கூட வெளி உணவுகளை சாப்பிடும் பொழுது நம்மளுடைய ஆரோக்கியம் ஆட்டோமேட்டிக்காக வந்து டேமேஜ் ஆகிடும். இந்த டைமு உங்களுடைய ஆரோக்கியமும் சரி மனமும் சரி வலிமையாகிற அளவுக்கு நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து செய்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களோட சேர்ந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களும் உங்களை விட்டு விலகியே இருக்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு சோர்வு அப்படின்றது இப்போ வந்து நீங்கள் அவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியானது கிடைக்கும். அதனால் முழுமையாக கும்பராசி நேயர்கள் வரக்கூடிய 2 வாரங்களுக்குள்ளே இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையுமே கவனத்தை வந்து செலுத்துங்க. ஸோ முற்பாதி உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகளானது இருந்தாலுமே கூட பிற்பாதி நல்லாவே இருக்குங்க. அதனால் உங்களுடைய குடும்பத்தோடு நீங்கள் வந்து செலவீடு செய்யுங்க. உங்களுடைய குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சிகளை வந்து அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யுங்க. பிள்ளைங்களாம் இருக்காங்கன்னா அவங்கள நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டங்களில் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது. ஸோ பெரும்பாலும் நல்ல பலன்களே வந்து எதிர்பார்க்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. ஸோ எல்லாம் நல்லபடியாக நடக்க கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து இறை வழிபாடுகள் வந்து செய்யுங்க. உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். ஆனால் ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்கிறதுன காலகட்டங்கிறதுனால சனி பகவானை நீங்கள் சனிக்கிழமைகளை வழிபாடுகள் செய்யுங்க, ரொம்ப நல்லது. கூடவே காலபைரவரை வழிபாடுகள் செய்யலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்களை மற்றவர்களுக்கு வந்து செய்யுங்க. என்ன தானங்கள் கொடுத்தாலுமே கூட அது அன்னதானத்துக்கு ஈடாகாது. ஸோ முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா நம்ம வேணாம் போதும்னு சொல்லக்கூடிய ஒரே விஷயம்னா அது சாப்பாடு மட்டும்தான். அதனால் மற்றவர்களுடைய பசி அறிந்து அவர்களுக்கு அன்னதானம் செய்கிறது அவ்வளவு பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் செய்யுங்க. உங்களால் எப்போ முடியுமோ எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்தால் போதும். உங்களுடைய தகுதிக்கு ஏற்றாற்போல நீங்கள் செய்யுங்க. அது ஒருவருக்காக கூட இருக்கலாம், தவறே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஜூலை மாதத்தினுடைய முதல் 2 வாரங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா அதீத பலன்களை வந்து ஏற்படுத்த இருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த 2 வாரங்களுக்குள்ள அதி அற்புதமான மிகப்பெரிய கிரகங்களுடைய மாற்றங்களும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய 2 வாரங்களுமே சிறப்பாக தான் இருக்க போகுது.
ஸோ இந்த பதிவில் நிறைய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து நீங்கள் பார்க்குறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பரிகாரங்களுமே ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் அனைவராலும் செய்யக்கூடிய வகையில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.